Hello friends, welcome to our channel. இன்றைக்கி நம்ம சேனலில் நம்ம பார்க்க போகிற பிஸ்னஸ் வீடியோ என்னன்னு சொல்லி பார்த்தீங்கன்னா, Silver cleaner liquid எப்படி ரெடி பண்ணலான்னு சொல்லிட்டு பார்க்கலாம். வீடியோக்குள்ளே போகிறதுக்கு முன்னாடி நம்ம சேனலுக்கு நீங்கள் புதுசுனா ப்ளீஸ் சப்ஸ்கிரைப் பண்ணிக்கோங்க. பக்கத்தில் இருக்க பெல் ஐக்கானை கிளிக் பண்ணிக்கோங்க. வாங்க வீடியோக்குள்ளே போகலாம். 1 லிட்டர் அளவுக்கு இன்றைக்கி நான் லிக்விட் ரெடி பண்ணி காமிக்கிறேன். அதுக்காக 200 கிராம் அளவுக்கு எஸ்எல்எஸ் எடுத்துக்கலாம். அதில் 550 ml அளவுக்கு டிஸ்டில்டு வாட்டர் சேர்த்துக்கலாம். அதில் பார்த்திங்கன்னா 5 கிராம் அளவுக்கு எஸ்பியும் 50 கிராம் அளவுக்கு டார்டாரிக் ஆசிடும் சேர்த்துக்கலாம். அடுத்து பார்த்திங்கன்னா சிட்ரிக் ஆசிட் ஒரு 150 கிராம் அளவுக்கு நம்ம சேர்த்துக்கலாம். எல்லாத்தையுமே உடனே உடனே மிக்ஸ் பண்ணிக்கிறணும். ஸோ அடுத்து பார்த்திங்கன்னா ஒரு 10 ml அளவுக்கு அசிட்டிக் ஆசிட் சேர்த்துக்கலாம். 10 ml அளவுக்கு ஃப்ராக்ரன்ஸ் சேர்த்துக்கலாம். அடுத்து பார்த்திங்கன்னா கலர் சேர்த்துக்கலாம். அவ்வளோதான். கலர் ஒரு அட்ராக்ஷனுக்காக சேர்க்குறது தான், தேவைன்னா சேர்த்துக்கலாம். அடுத்து பார்த்திங்கன்னா சால்ட்டு ஒரு 40 கிராம் அளவுக்கு சால்ட்டு சேர்த்துருக்கேன். ஜஸ்ட்டு மிக்ஸ் பண்ணி ப்ராடக்டை ஃபினிஷ் பண்ணிக்கிடலாம். இதில் பார்த்திங்கன்னா டார்டாரிக் ஆசிட் மெயினாக நம்ம இதில் சேர்த்துருக்கோம். ஸோ இது எதுக்காக சேர்த்துருக்கோம்னா, சில்வரில் இருக்கக்கூடிய டார்னிஷை கரைச்சி வெள்ளி பொருளெல்லாம் வந்து ஷைனிங்காக மாற்றுது. அதோட வந்து சிட்ரிக் ஆசிடும் ஷைனிங்காக மாற்றுது. ஸோ எல்லாமே வந்து பார்த்திங்கன்னா பிளாக் டார்னிஷை எடுத்துகிட்டு அதில் உள்ள கரைகளை எடுத்து கொடுக்குறதுக்கு நமக்கு ரொம்பவே ஹெல்ப்ஃபுல்லாக இருக்கும் எல்லா மெட்டீரியல்ஸுமே. நீங்கள் டார்டாரிக் ஆசிட் சேர்த்துக்கலாம், அப்படி இல்லைன்னா நைட்ரிக் ஆசிட் சேர்த்துக்கலாம். ஸோ ரெண்டுமே நல்லா ஹெல்ப்ஃபுல்லாக இருக்கும் டார்னிஷை ரிமூவ் பண்ணுறதுக்கு. எல்லா வகையான வெள்ளி பொருட்களுக்குமே நீங்கள் இந்த லிக்விடை யூஸ் பண்ணிக்கலாம். இதில் இருக்கக்கூடிய எல்லா மெட்டீரியல்ஸுமே நம்மக்கிட்ட அவைலபிளாக இருக்குது. தேவைன்னா வாட்ஸ்அப் பண்ணுங்கள். தமிழ்நாடு மட்டும் இல்லை, அதர் ஸ்டேட்டுக்கும் அனுப்பிட்டுருக்கோம். ஸோ தேவைங்கிறவங்க வாட்ஸ்அப் பண்ணுங்கள். ஒரு வெள்ளி பொருளாக க்ளீன் பண்ணி காமிக்கிறேன், எப்படி இருக்குன்னு பாருங்கள். ஸோ இதில் ரொம்பவே நல்ல குட் குவாலிட்டியில் ரெடியாகும். ப்ராடக்ட் வேணுனாலும் ரா மெட்டீரியல்ஸ் வேணும்னாலும் வாட்ஸ்அப் பண்ணுங்கள். Thank you.